நமக்கு ஏன் edapadi ரொம்ப பிடிக்கும்னா, நான் ஜன்னலை வச்சிருக்கேன், கதவை வச்சிருக்கேன், ஐயா வாங்க ஏன்னு கூப்பிட்டாங்க பாருங்க, கதற விட்டாரா இல்லையா? இந்த ஒரு தைரியம் edapadi நமக்கு பிடிக்குது. ஏன் இன்கம் டேக்ஸ் எல்லாம் வரல அப்படிங்கும்போது வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே வந்து வேலுமணி அவர்களுக்கு வேண்டிப்பட்ட முருகானந்தம் வீட்டில் ரைடு. நம்ம சொல்கிறோம் 23ஆம் தேதி ஓபிஎஸ்ஐயும் edapadiயும் கூப்பிட்டுருக்கிறது அதிமுகவை கொஞ்சம் பலவீனப்படுத்துவதற்கில்லை. அதிமுக நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட bjp எதுக்கலை, bjpயும் பதிலுக்கு இவர் அடிக்கலை. அப்போ edapadi Palaniswami வரணுங்கிறதா இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துடைய பிளான். வணக்கம், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ரெண்டு பேரும் 23ஆம் தேதி வாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. தேர்தல் ஆணையத்தின் பின்னணி என்ன? 23ஆம் தேதி ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையம் கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி annamalai வந்து டெல்லியில் இருக்காரு. ஒருவேளை annamalai வந்து இந்த சந்திப்பு நடக்கும்போது டெல்லியில இருந்துட்டு edapadiக்கு தொந்தரவு கொடுப்பாரா? இவ்வளவு நாள் இல்லாத போது தேர்தல் ஆணையம் ஏன் இவ்வளவு ஆர்வமாக இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க? அப்போ ரெண்டு பேரையும் வைத்து கடைசியாக ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்களா? டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் bjpக்கு இன்னைக்கு வந்து ஒரு அஜெண்டா இருக்குது, நமக்கு தெரியும். அப்போ edapadiக்கு சிக்கலை ஏற்படுத்துவதற்கு bjp ஏதாவது பண்ணுதா? edapadi Palaniswami இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை மூலமாக சில வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அது ஒர்க் அவுட் ஆச்சா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து அதிமுகவுக்கு 7.5 7.5ன்னு தொடர்ந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதிமுக வந்து edapadi Palaniswami வழக்குகளெல்லாம் போராடி ஜெயிச்சு ஒரு இடத்துக்கு வந்தாலும் நிம்மதி இல்லை. bjpயை எதிர்த்து பேசுங்க, bjp எதிர்த்து பேசுங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய நம்ம உள்ளிட்ட நிறைய பேர் சொல்கிறோம். bjp எதிர்த்து பேசுனா bjp என்ன பண்ணுங்கிறது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். சின்னத்தை ஒழுங்காக வச்சுட்டு இருக்க கட்சிகளையே பிடுங்கி அந்த கட்சியை உடைச்சி, சிவசேனாவை உடைச்சி ஷிண்டேவை பண்ணுறாங்க, சரத்பவாரை உடைச்சி அஜித் பவாரை கூட்டு போகிறாங்க. அப்போ edapadi பழனிசாமிக்கு சிக்கலை கொடுக்காமல் இவ்வளவு நாள் ஏன் இருக்காங்க? ஏன் இன்கம் டேக்ஸ் எல்லாம் வரல அப்படிங்கும்போது வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே வந்து வேலுமணி அவர்களுக்கு வேண்டிப்பட்ட முருகானந்தம் வீட்டில் ரைடு, எது இடி ரைடு. இடி ரைடு bjpக்கு வருதா? எப்படி அதிமுகவுக்கு வருதா? ஆமாங்க, சேலம் இளங்கோவன் வீட்டில் இது இன்கம் டேக்ஸ் ரைடு. ஓ, அப்போ நெருக்கிட்டாங்களா? ஆமாம் சார், நெருக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே bjpயோடைய அரசியல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்போ அடிக்கணுமோ அப்போ பொழந்து கட்டி அடிப்பாங்க. இந்த நியாய தர்மம்லாம் பார்க்க மாட்டாங்க. அது edapadiக்கு தெரியும். edapadi Palaniswami எதுக்கவில்லை எதுக்கவில்லை எப்படிங்க எதுப்பாரு? ஏகப்பட்ட கேஸ் இருக்குதுங்க, சின்னம் இருக்குது. இந்த சின்னம்ங்கிற மேட்ரு இவ்வளோ நாள் யாருக்கும் தெரியாது. edapadi பழனிசாமிக்கு சின்னம் கிடைச்சிருந்தா தானே எல்லாரும் நினைச்சோம். தேர்தல் ஆணையம் கொடுத்து விட்டது, வெப்சைட்ல போட்டு விட்டது. யாரு? edapadi Palaniswami தரப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ops தரப்பு. அதெல்லாம் இல்லைங்க, புகழேந்தி எப்போ பார்த்தாலும் டிவியில் வந்து சொல்லுவார், அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக அதை படித்து பாருங்க, நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. எப்போ சின்னதாக எழுதியிருப்பாங்கல்ல நம்ம இப்போ பொருள் வாங்கும்போது, நிபந்தனைகளுக்கு உட்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் ஃபுல்லாக கொடுக்கல. இப்படி தொடர்ந்து இருக்கும்போது edapadi பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்கும் bjp ஏதாவது ஒன்று பண்ணும். ஆனால் எல்லாரும் நினச்சது என்ன? edapadi ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காரு, bjp கூட பழகி bjp இருந்து ரெட்டலையை வாங்கிட்டு கடைசியாக bjpயை கழட்டி விட்டாரு. ஐயா ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம் வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு அதெல்லாம் வர முடியாதுங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாரும் bjpயோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை, முடிச்சிட்டார்.
ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட bjp எதுக்கலை, bjpயும் பதிலுக்கு இவர் அடிக்கலை. அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், என்னங்க bjp edapadi யை விட்டுருக்குது, edapadi யும் bjp திட்டமாட்டுறாரு ஏன்? தொடர்ந்து கேட்கும்போது கூட மௌனம். நிறைய விஷயம் பார்த்துட்டு இருக்கான் நாடாளுமன்ற விஷயத்தில். இப்போ கூட பாருங்க, நாடாளுமன்றத்தில் தம்பிதுரை அவர்கள் சொல்ற அந்த டங்ஸ்டனுக்காக நான் வந்து ஆதரிச்சு தான் பேசினேன், ஆனால் நான் அந்த அர்த்தத்தில் பேசலன்னு சொல்லிட்டார். அதான் என்ன சொல்றாரு, மாநில அரசுகிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு தான் நான் பேசினேன். டங்ஸ்டனை வரவேற்றுட்டாரு, ஆனால் மாநில அரசுகிட்ட கேட்கணும்னு சொன்னாராம், அது அவருடைய வாதம். இன்னொரு பக்கம் edapadi பழனிசாமி என்ன சொல்றாரு, கண்டிப்பாக நாங்கள் அந்த மாதிரி பேசவே இல்லை, தேவையில்லாமல் இப்போ நம்ம தம்பிதுரை வந்து edapadi யை மாட்டி விட்டார். இதே மாதிரி நிறையா தடவை மாட்டி விட்டுருக்காரு. edapadi வந்து ஒரு ஸ்டெப் ஏறுனா காலை பிடிச்சி நிறைய பேர் இழுக்கிறாங்க. உண்மை தான் நடந்துட்டு இருக்குது. edapadi யை புகழ்ந்து பேசல. உண்மையிலே edapadi க்கு இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியில் ஒரு தலைவர் இறந்ததுக்கு பிறகு சாதாரண ஆள் இருக்கக்கூடிய ஒருத்தர் வராரு, 4 வருஷம் bjp தயவில் இருந்து கட்சியை கேப்சர் பண்ணுற மாதிரி லைட்டாக பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் bjpக்கு அல்வா கொடுத்துட்டு ரெட்டலை வாங்கிட்டு வராரு. அதுக்கப்புறம் bjp எதுக்காம இருக்காரு. ஏன்னா bjp அவ்வளோ கோபத்தில் இருப்பாங்க, தும்சம் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். இன்றைக்கி என்ன முக்கியம் நமக்கு வந்து கட்சி முக்கியம், ரெட்டலை முக்கியம். இப்போ தேவையில்லாம bjp பகைச்சிட்டு இருக்கிறத பிடுங்கிட்டாங்கன்னா, இப்போ பிடுங்க வந்துட்டாங்களே, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? 2 பேரும் ஏன் கூப்பிடுறீங்க? ஏங்க சட்டமன்ற தேர்தல், எம்பி election இல் இடைத்தேர்தல் எல்லாத்துக்கும் ரெட்டலை கொடுத்துட்டீங்கல்ல, அப்போ ரெட்டலை எப்போ தான் இவங்களுக்கு பெர்மனெண்ட்டாக கொடுப்பீங்க? இதே மாதிரி 10 பேர் கேஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ இதுக்கு முடிவு? இந்த சிவில் கேஸுகளுக்கு எப்போ முடிவு சொல்கிறோம்ல, இன்னொரு 50 வருஷம் ஓடுங்க. அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் edapadi பழனிசாமி சென்ட்ரல் யார் ஆண்டாலும் அவங்க கீழே வந்து அவங்க சொல்கிறத கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்க வேண்டுமா? அப்போ edapadi பழனிசாமி என்ன முடிவு எடுப்பார்? நம்ம சொல்கிறோம் 23ஆம் தேதி ஓபிஎஸ்ஸையும் edapadi யும் கூப்பிட்டுருக்கிறது அதிமுகவை கொஞ்சம் பலவீனப்படுத்துவதற்கு இல்லை, அதிமுக நிம்மதியாக இருக்கக்கூடாது. இப்போ edapadi பழனிசாமி மற்றவங்களாம் யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, என்னங்க அது என்னங்க அது, வேலுமணி தங்கமணிலாம் சொல்லுவாங்கல்ல, ஐயா செயற்குழுல எதுவும் கடன் தீர்மானம் போட்டுறாதீங்க bjpக்கு எதிராக, போட்டிங்கன்னா கிடைக்காது. அது இன்னொன்று குறிப்பாக கரெக்டாக 18ஆம் தேதி வந்து பொதுக்குழு செயற்குழு நடக்குது, அது எப்படி 23ஆம் தேதி நேரில் வந்து பாருங்கிறாங்க. அப்போ செயற்குழு கூட்டத்தில் ஏதாவது நீங்கள் மாற்றி ஈத்தி போட்டிங்க கதை முடிஞ்சிடும். அப்படி தானே இப்போ மிரட்டுறது தானே, bjp மிரட்டுறது தானே நம்ம எடுத்துக்கலாம். செயற்குழு கூட்டத்தில் ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படும் அப்படிங்கிறதா இந்த விஷயம். வேற என்னது? அதெல்லாம் கரெக்டாக 23ஆம் தேதி கூப்பிடுறீங்க. நம்ம செயற்குழு நடத்த போது இல்லை சார், அதுக்கு முன்னாடி கூப்பிடுங்க சார். நீங்கள் அது என்ன செயற்குழுக்கு பின்னாடி கூப்பிடுறீங்க? தேர்தல் ஆணையம் ஏன் வந்து bjpக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியுமே. அப்போ நேராக ops வருவார், edapadi வருவார், 2 பேரும் வருவாங்க. சொல்ல முடியாது தேர்தல் ஆணையம் ஐயா 2 பேரும் சமாதானமாக போயிருங்க, ஜி தான் சொல்கிறாருல்ல. ஏன் இங்கே ராம்மோகன் ராவ் கவர்னர் இதானே பண்ணார், edapadi யும் modi இவரையும் நம்ம ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து வச்சது யார்? கவர்னர் தானே. அதே மாதிரி ஏன் தேர்தல் ஆணையம் ராஜீவ்குமாரே வாங்க ஐயா, இது ஏன் என்னையா பிரச்சனை, சரிங்க ஐயா ஜி இருக்காரு ஐயா.
தொடர்ந்து. ஆனால் edapadi ஒத்துக்க மாட்டார். இப்பவும் சொல்கிறோம், 23ஆம் தேதி ஓபிஎஸ்ஐ நேரில் சந்திப்பதை edapadi விரும்ப மாட்டார். அவர் சார்பாக ஆள் தான் போடுவாங்க. இப்போ என்ன அவங்க தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்கன்னா, யார் இந்த வழக்கை தொடுத்தாங்களோ அவங்க வரணும். அப்போ edapadi Palaniswami வரணுங்கிறது தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துடைய பிளான். ops அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் என்ன, அவர் bjp ஆள் தான், அவர் ஸ்ட்ரைட்டாக போய் உட்காந்து போறாரு. அப்போ ஒரு மீண்டும் ஒரு அக்னி பரீட்சைக்கு தயாராகி விட்டது அதிமுக. 23ஆம் தேதி என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் bjp அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக ஃப்ரீஸ் பண்ணீங்க. நான் ஒத்துக்க, அதாவது நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, bjp நினைச்சா என்ன சார் இது சின்னத்தை ஃப்ரீஸ் ஏன் சார் பண்றாரு? கூப்பிட்டு ஐயா ops கொடுத்தா ஓபிஎஸ்ஸிடம் பெருந்திரளான தொண்டர்கள் இருக்கிறார்கள், ஓபிஎஸ்ஸிடம் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், எம்பிக்கள் இருக்கிறார்கள். எங்கெங்க இருக்காங்க? இருக்காங்க சார். எங்கெங்க இருக்காங்க? ஏங்க மகாராஷ்டிராவில் வந்து முதல் நாள் 58% ஆகுது, அடுத்த நாள் காலைல கேட்டால் 66% தேர்தல் ஆணையம் சொல்லி சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் வந்து என்சிபி கட்சியிலேருந்து சரத்பவாரை உடச்சி அஜித் பவார் இவர் தான் இவர்கிட்ட தான் மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லலை. எப்படி சொன்னாங்க? நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து உத்தவ் தாக்கரே கேட்டுக்கிட்டே இருக்காரு. எங்கள் கட்சியிலேருந்து 20 பேர் அள்ளிட்டு போயிட்டாரியா ஷிண்டே, அவங்கள தகுதி நீக்கம் செய்ய வைங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை கேட்குறாங்க. கடைசி வரைக்கும் சபாநாயகர் பண்ணாரா? அதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்ததா இல்லையா? இந்தியா முழுக்க சொல்லிட்டே போலாமே. தேர்தல் ஆணையம்னா யாருக்கு வேண்டிப்பட்டது ஊருக்கே தெரியுமே. அப்போ ராஜீவ்குமார் என்ன பண்ணுவார்? ஐயா 2 பேரும் ஒன்றா போயிருங்க, சமாதானம் போயிருங்க, கை கொடுங்க கை கொடுங்க, முடிஞ்சு போச்சு, வெற்றி வெற்றி வெற்றி, ops சேர்ந்து விட்டார், bjp சேர்த்து விட்டு விட்டது அப்படின்னு நினைப்புன்னு நினைக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறோம், edapadi ஒத்துக்க மாட்டார். ரெட்டாலேயே நீ ஃப்ரீஸ் பண்ணாலும் பண்ணிக்கப்பா, இல்லை ஓபிஎஸ்க்கே கொடுப்பா, நான் ஒத்து வர மாட்டேன், ஏன் நான் ஏன்ட்ட தான் கட்சி இருக்கு, நான் பார்த்துக்கிறேன்னு வந்துடுவார். edapadiயை நம்ம குறைச்சி மதிப்பு இல்லை. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, edapadi நீ 1000 விஷயம் நம்ம சொல்கிறோம், அவர் bjp எதுக்கெல்லாம் சொல்கிறோம், அதுக்கு இதுதான் காரணம். இப்போ கொடநாடு கேஸ் வேற வேகம் எடுத்துட்டு இருக்குது, இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு வேகம் எடுக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவரை நெருக்கடி கொடுப்பதற்கு எல்லா விதத்திலும் முயல்வாங்க. கலைஞருக்கு ஏற்படாத நெருக்கடியா, ஜெயலலிதாமாவுக்கு ஏற்படாத நெருக்கடியா, சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவருக்கும் நெருக்கடி, நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்தால் தான் அவர் தலைவர். இத்தனை போராட்டம் பண்ணிட்டு நீங்கள் வந்து உட்காந்துருக்காருன்னா அவரை நீங்கள் சாதாரண எடை போட முடியாது. அதனால் edapadi Palaniswami நம்மை பொறுத்தவரையில் bjp சேர்ந்து ஒரு தவறை இழைத்து விட்டார். அதுக்கு நமக்கு ஏன் edapadi ரொம்ப பிடிக்கும்னா, நான் ஜன்னலை வச்சிருக்கேன், கதவை வச்சிருக்கேன், ஐயா வாங்க ஏன்னு கூப்பிட்டாங்க பாருங்க, கதற விட்டாரா இல்லையா? இந்த ஒரு தைரியம் edapadi நமக்கு பிடிக்குது. கதற விட்டாரா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இப்போ bjp அவர் சேர்ந்து போன எம்பியில் நின்று இருந்தா சேஃப் தானே, ஏன் நிற்கல அவர்? அவருக்கு தெரியும் bjp இருந்தால் நம்ம கட்சி விட்டு டிடிவி எல்லாத்தையும் சேர்க்க சொல்லுவாங்க, நம்மளை இருக்க வைக்க மாட்டாங்க, இந்த சவகாசமே வேணாம், இவங்களோட இருந்தால் சிறுபான்மை ஓட்டு போயிருந்தாலும் ஓடி வந்தார். எந்த காலத்திலும் இப்போதைக்கு 2060 கண்டிப்பாக கூட்டணி இல்லை. நீங்கள் 23 கூட நீங்கள் பாருங்க, இப்போவே நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் 18 கண்டன தீர்மானம் நிறைவேற்ற போறாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை இன்னமும் நம்ம யோசிக்கிறோம், அது என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, நிறைவேற்ற தான் இப்பவும் edapadi Palaniswami முயன்று கொண்டிருப்பார். 18ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு ஷாக் இருக்குது. அதை தாண்டி 23ஆம் தேதி கூப்பிட்டு இவங்க என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனாலும் bjp நினைத்தால் edapadiயை தொங்கல்ல விடலாம், bjp நினைத்தால் edapadiயை தொங்கல்ல விடலாம், edapadi நினைத்தால் bjpக்கு டஃப் கொடுக்கலாம். என்னங்க பண்ணுவீங்க? அரசு தானே பண்ணுவீங்க. எல்லாம் அரசுலாம் பார்த்த கட்சி தானே, ஜெயலலிதாமெல்லாம் உள்ள இல்லை.
கட்சி வேணும்னா உள்ளே தான் போகணும். edapadi ரொம்ப தெளிவாக தாங்க இருக்கார், அதனால தான் விட்டுட்டு வந்துட்டார். நம்ம நினைக்கிறோம் கண்டிப்பாக edapadi bjpயை ஓட விடுவார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.